சாரல் மழை காரணமாக சென்னை நெற்குன்றம் முதல் கோயம்பேடு வரை கடுமையான போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. விவரங்களுடன் நிகராமுடைய செய்தியாளர் சோமசுந்தரம். சோமசுந்தரம், எந்தெந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு? மழை அளவு எந்த அளவுக்கு இருக்கு?
வணக்கம். சென்னை பூந்தமல்லி சாலையில் தற்பொழுது கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். சென்னை அதாவது நெற்குன்றம் முதல் கோயம்பேடு வரை வாகன போக்குவரத்து நெரிசல் இந்த சாலை மழை காரணமாக தற்பொழுது இந்த வாகன நெரிசலானது உண்டாகியுள்ளது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கார்கள், பேருந்துகள், பைக்குகள் உள்ளிட்ட வாகனங்கள் அணிவகுத்து ஆமை போல் ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. இதனால் காலை மற்றும் மாலையில் இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மேலும் மருத்துவமனைக்கு செல்வோர் சிரமம் அடைந்துள்ளனர். அதே போல் வேலைக்கு செல்வோரும் சிரமம் அடைந்துள்ளனர். மேலும் இந்த சாலை ஓரமாக உள்ள ஒரு காலி இடத்தில் உரிய அனுமதி இல்லாமல் தனியார் டிராவல்ஸ் அதாவது ஆம்னி பேருந்துகள் நிறுத்தப்படுவதாலும் அவைகள் பயணிகளை இங்கே ஏற்றுவதாலும் வந்து இறக்கி விடுவதாலும் அப்போது பேருந்துகள் அந்த காலி இடத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் சென்று வரக்கூடிய ஒரு சூழலில் இந்த போக்குவரத்து நெரிசலானது தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக போக்குவரத்து காவல்துறையினர் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்ய வேண்டும் எனவும், மேலும் தனியார் பேருந்துகள் இந்த சாலையில் நிறுத்துவதை தவிர்க்க வேண்டும் என அதற்காக கோயம்பேடு போக்குவரத்து போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கின்றனர். அது மட்டுமின்றி இந்த போக்குவரத்து நெரிசலை நாம் தற்போது அதாவது சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். எனவே போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து அங்கு அனுமதியின்றி நிறுத்தப்படும் வாகனங்கள் அப்புறப்படுத்த வேண்டும் எனவும், மேலும் சாலை போக்குவரத்து விதிகளை கடைபிடித்து பொதுமக்கள் செல்லக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும், இந்த சாலையில் ஆங்காங்கே தடுப்புகள் இல்லாததால் சில வாகனங்கள் இடைமறித்து செல்லக்கூடிய சூழ்நிலையாலும் அவ்வப்போது இந்த டிராபிக் சூழலானது ஏற்பட்டு வருகிறது. எனவே போக்குவரத்து காவலர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனது பிரதான பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. தேவப்பிரியன்,
உங்களுடைய தகவலுக்கு நன்றி சோமசுந்தரம்.